ஜெகதீஸ்வரன்ட்டேருந்து ஆரம்பிப்போம். நான் சொன்ன கேள்வியை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்ன விஷயம் உண்மை. இந்த நேரத்தில் அமைச்சர் பெருமக்களோ இல்லை அதிகாரிகளோ மாம்பழ விவசாயிகளின் பக்கம் நின்று அவர்களுடைய பிரச்சனையை கேட்டு தெரிந்து கொண்டு அவர்களுக்கான சில விஷயங்களை செய்திருக்க வேண்டும். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, மண்டை மாநிலமான கர்நாடகாலையும் இதே பிரச்சனை இருக்கிறது, ஆந்திராலையும் இந்த பிரச்சனை இருக்குது.
இருக்கு
தமிழகத்தில் மட்டும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சென்ற வருடம் வரைக்கும் இருந்த பிரச்சனை என்பது மகசூல் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதான். மாம்பழம் போன விளைச்சலே கம்மி.
விளைச்சல் கம்மி கம்மி,
போன வருஷம்லாம் நம்மளே பார்த்துருப்போம். நீங்கள் ரொம்ப சாமானியமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ மாம்பழம் போன வாட்டி நம்ம பார்த்தோமா சாப்பிட்டோமானா இல்லை. போன வாட்டி வந்து மகசூல் கம்மியாக இருந்துச்சு, அதனால் விலை அதிகமாக இருந்துச்சு, மாம்பழம் கிடைக்கிறதே வந்து இதான். ஆனால் இந்த வருடம் அதிகமான மகசூல். நீங்கள் எந்த ஒரு பகுதிக்கு போனாலும் நிறைய மாம்பழங்கள் காய்ச்சி தொங்குறதை பார்க்கலாம். எல்லா கடைகளிலும் மாம்பழங்கள் தொடர்ச்சியாக இன்னும் இப்போ வரைக்கும் விற்பனைக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் அறுவடை செய்வதற்காக மாம்பழங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. இப்போ வரைக்கும் அறுவடை செய்திருப்பது ஒரு பகுதி தான், இன்னும் அறுவடை செய்வதற்கு காத்திருக்கக்கூடிய மாம்பழங்கள் அதிகமாக இருக்கின்றன. அப்போது நீங்கள் வந்து சப்ளை டிமாண்ட் கான்செப்டில் அதிகமான சப்ளை இருக்குது. சப்ளை இருக்கும் பொழுது விலை குறையும். ஆனால் என்ன பிரச்சனைனா, போன வாட்டி கிலோ கொள்முதலுக்கு வந்து 100 ரூபாய் எல்லாம் கிலோ கொள்முதல் பண்ண மாம்பழங்களோட விலை என்பது இன்னைக்கு வெறும் 4 ரூபாய் 5 ரூபாய்க்கு எடுக்கக்கூட ஆள் இல்லாத நிலைமையில் இருக்குது.
அப்படிதான் அப்படிதான்,
தொடர்ச்சியாக செய்திகள் பார்க்கின்றோம். ஒவ்வொரு நாளும் விவசாயிகள் வர்றாங்க, எங்களுக்கு விலை கிடைக்கல, அந்த அது ஏற்றுக்கூலி கூட கிடைக்காதனால நாங்கள் எப்படி நம்ம தக்காளி ஒரு சீசனில் பார்ப்போம், திடீர்னு கிலோ வந்து 5 ரூபாய்க்கு போகும், 4 ரூபாய்க்கு போகும்.
அதே தான்.
அப்போ என்ன பண்ணுவாங்க தக்காளி விவசாயிகள், நான் இதை எடுத்துகிட்டு போய் டிரான்ஸ்போர்ட் செலவு கூட என்னால் பார்க்க முடியாது வரும்.
50 பைசா 2 ரூபாய்க்கும் வரும்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, அங்கேயே கொட்டி அழிப்பாங்க. அதான் அந்த காட்சிகள்லாம், அந்த வேதனைக்குரிய காட்சிகள் நம்ம பார்த்துருப்போம், வேதனையாக இருக்கும்.
ரொம்ப வேதனையாக இருக்கும்.
அதே மாதிரியான காட்சிகளை இன்றைக்கி மாம்பழத்திற்கும் பார்க்குறவர் ஒரு அவ்வளோ சூழ்நிலை வந்துருச்சு. அங்கங்கே விவசாயிகள் என்ன சொல்கிறாங்க, சரி மாம்பழங்கள் ஒரு பக்கம் கடைகளுக்கு போகலை, அப்போ வந்து மாம்பழ கூழ்ங்கிற செய்கிறது ஒரு மதிப்பு கூட்டல் மாதிரியான விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அதற்கான ஆலைகள் இருக்கிறது. அந்த ஆலைகள்கிட்ட வந்து வாங்கிக்க சொல்லுங்கள். நீங்கள் வாங்குவதன் மூலியமாக அவங்க வந்து எங்களுக்கு ஒரு விலை கொடுப்பாங்க. நீங்கள் வந்து எந்த விலை இல்லையோ அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கான வேலைகளை பண்ணுங்க அப்படிங்கிறத உங்களோட டிமாண்டாக இருக்குது. இதை கர்நாடகா செய்கிறாங்க. இது வந்து சரி ஏதோ புதுசாக தமிழக விவசாயிகள் மட்டும்தான் கேட்குறாங்க, மற்ற எந்த ஊர்லையும் இது நடக்கலைன்னா, கர்நாடகத்தில் இருக்கின்ற விவசாய மந்திரி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அவர் அந்த சாலுவரையா சுவாமி அவர் யூனியன் கவர்மெண்ட்டை பேசிகிட்டே இருக்காரு. இத்தனைக்கும் சொல்லப்போனால் அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டு, மத்தியில் இருக்கிற பாஜக கவர்மெண்ட் அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. பேசி பேசி இந்த எங்களுக்கு ஏதாவது காம்பன்சேஷன் வேணும்னு சொல்லி இன்னைக்கு அவங்க ஒத்துக்கிட்டு அந்த எந்த விலை டிஃப்ரென்ஸ் இருக்கோ, நீங்கள் வந்து இப்போ 12 ரூபாய் கொள்முதல் பண்ணுறீங்களா, 8 ரூபா வந்து ஃபேக்ட்ரி கொடுக்குறாங்களா, மீதி 4 ரூபாயை நம்ம 2 பேர் சேர்ந்து கொடுக்கலாம், ஒரு 2.5 லட்சம் டன்னுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிற
நாங்கள் ஆனால் அப்போ விவசாயிகளுக்கு அந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கும்.
பாதிப்பு ஓரளவு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி கொடுக்காட்டி பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் இருக்கும்.
ஓரளவு பெரிய அளவில் இருக்காது.
ஆனால் அதே மாதிரி ஆந்திராலையும் பேசுகிறாங்க, நீங்கள் ஆந்திராவில் நடக்குது. அப்போ இந்த தமிழகத்தில் வந்து பல விஷயங்களுக்கும் தமிழக முதலமைச்சர் நான் கடிதம் எழுதியிருக்கேன் சொல்லியிருக்கவரோ இல்லை வந்து விவசாய மந்திரியாக இருக்கவரோ இந்த விஷயத்தை, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இந்த பிரச்சனைங்கிறது இப்போ ஆரம்பிச்சதில்லை. மகசூல் அதிகமாக இருக்க போகின்றது, அதிகமான விளைச்சல் நடக்கப் போகின்றது, அதிகமான வரத்து இருக்க போகின்றது என்பதை தெரிந்து கொண்ட நீங்கள் வந்து தொலைநோக்கு பார்வையுடைய எந்த ஒரு அமைச்சகமும் எந்த ஒரு அரசும் என்ன செய்திருப்பார்கள் என்றால், அப்போ இதுக்கான நம்ம என்ன ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம், நம்ம வந்து கொள்முதல் செய்கிறதுக்கு நம்ம என்ன ஏற்பாடுகள் கொள்முதல் செஞ்ச பிறகு நம்ம மீதமாக இருக்கிற இந்த மாம்பழங்களை நாம் என்ன செய்ய போகின்றோம் அப்படின்னு ஒரு அறிவார்ந்த திறனுடன் யோசித்திருந்தால் அவர்களும் இந்த மாதிரி ஒரு லாஸை சந்திப்பாங்க. அப்போ அதற்கு மாம்பழக்கூழ் ஃபேக்ட்ரிஸ்ட்டை பேசியிருக்கலாம். பேசி அதிகமான மாம்பழங்களை எடுங்க, நீங்கள் அதை எப்படி நம்ம ப்ரொக்யூர் பண்ணுறதுங்கிறத பாருங்கன்னு ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம். அரசாங்கம், விவசாயிகள், மாம்பழக்கூழ் ஃபேக்ட்ரிஸோடு பேசியிருக்கலாம். அப்பையும் வந்து விலை கட்டுப்படியாகாத விலையை நாம் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத மத்திய அரசாங்கத்தோட பேசி நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கலாம். ஆனால் இங்கே எதுவுமே நடக்கல. பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் வந்து அவங்க வயிற்றில் அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் கேட்கக்கூடிய இடத்தில் விவசாய மந்திரியும் இல்லை, அதற்கான தோட்டக்கலைத்துறை இயக்குநரும் இல்லை. அவர்கள் ரெண்டு பேர் முன்னாடி தோட்டக்கலை இயக்குனர் முதல்ல குமரவேல் பாண்டியன் நினைக்கிறேன், அவர் முதல்ல இந்த மகசூலை ஆரம்பிக்கும் போது வேற ஒரு வெளிநாட்டில் இருக்கார். இன்னைக்கு இந்த பிரச்சனை ரொம்ப தீவிர தன்மையில் இருக்கும்போது இன்னைக்கும் வேற ஒரு வெளிநாட்டில் இருக்கார். அப்போ யாரை போய் சந்தித்து ஒரு மனு கொடுக்கணும்னா கூட இல்லை, நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அடுத்தபடியான நடவடிக்கை எடுக்கணும்னா கூட இவர் எங்கே சந்திப்பதுன்னு தெரியல. அமைச்சரை சந்திக்கலாம், அமைச்சர் என்ன சொல்றாரு, இல்லை எதிர்கட்சிகள் சும்மா குறை சொல்றாங்க, குறை சொல்றாங்க. நம்ம ஒரு சாமானியனா பார்க்குறோம், சாலைகள் எவ்வளோ மாம்பழங்கள் கொட்டப்படுதுன்னு பார்க்குறோம். ஒவ்வொரு கட்சியும் வந்து போராட்டம் பண்ணுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. கிருஷ்ணகிரியில் போய் போராட்டம் பண்ணுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இப்போ பாருங்க, ஒரு பக்கம் கிருஷ்ணகிரி, தருமபுரிலேருந்து கர்நாடகா எவ்வளோ தூரம் நமக்கு தெரியும். இப்போ கர்நாடகா இருக்கிற விவசாயிகள் ஓரளவுக்கு நிம்மதி அடையும் அதே நேரத்தில் ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கின்ற தமிழக விவசாயிகளுக்கு இதை கேட்பதற்கு கூட ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அவலமான சூழ்நிலை இருக்கிறது. அந்த அளவுக்கு
மாம்பழத்தை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த விவசாய நிலைகளே அப்படித்தான் இருக்கு.
நிச்சயமாக அப்படிதாங்க இருக்கு.
நம்ம மாம்பழத்தை ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டாலும் நெல்லுக்கான விலையும் சரி, கரும்புக்கான விலையும் சரி, மாம்பழம் சரி, இடுபொருள்கள் சரி, அவர்களுடைய சந்தைப்படுத்தல் நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
நீங்கள் ஆமாம் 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 நீங்கள்
ஒரு 5 ஆண்டுகளாக எதுவுமே ஒரு பேரலைஸ்டு சிக் யூனிட்டர்.
அப்படிதான் இருக்குது. ஏன்னா நீங்கள் இவங்க வந்து பட்ஜெட்டு தனியாக பொது பட்ஜெட் ஒன்று போடுறாங்க, விவசாயிகளுக்காக தனியாக நிதிநிலை அறிக்கைன்னு ஒன்று போட்டு ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. அப்போ விவசாயிகளுக்கு உண்மையிலேயே நீங்கள் அக்கறையோடு நிதிநிலை அறிக்கையை போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு காய்கறியும் பழங்களும் என்ன விளைச்சல் கொடுக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் வந்து அதுக்கு ஒரு ரிப்போர்ட் மாதிரி வச்சிருக்காங்க, எவ்வளோ நம்ம மகசூல் கிடைக்கும் அப்படிங்கிற ரிப்போர்ட் தெரியும். ஒவ்வொரு ஊர்களிலிருந்தும் அந்த டேட்டா எடுத்து அப்போ இந்த வருடம் நம்ம என்ன செய்ய போகின்றோம், நம்ம அதிகமான விளைச்சல் வரப்போகிறதா, நம்ம குறைவாக இருக்க போதா, குறைவாக இருந்தால் நம்ம எங்கேருந்து வேறு வாங்குறது, அதிகமாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது. நீங்கள் இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கர்நாடகா வந்து ஆந்திர மாம்பழங்கள் எடுக்கிறது அவங்க பேன் பண்ணுறாங்க, இவங்க இந்த மாதிரி பேன் பண்ணுறாங்க, அது ஒரு பிரச்சனை. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டிலிருந்து வேறு மாநிலங்களுக்கு இதை கொடுத்து விட முடியுமானா அதுவும் கிடையாது. ஏன்னா எங்கள் ஊர்லேயே அதிகமான மகசூல் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் உங்கள் மாம்பழத்தை நாங்கள் எப்படி வாங்கணும், அதுவும் பேன் பண்ணிட்டாங்க. அப்படி ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கும் பொழுது நாம் விவசாயிகளுக்கு என்ன செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட இல்லாமல் ஒரு அரசாங்கம் இயங்கி கொண்டிருக்கின்றது. அவங்க வந்து பதில் சொல்ல தான் காத்திருக்காங்க. இல்லை இல்லை எங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் அதை எதிர்கட்சிகள் சொல்வதெல்லாம் தவறான ஒரு குற்றச்சாட்டு, ஒரு அவதூறு பரப்புறீங்க, நாங்கள்லாம் சரியாக தான் இருக்கோம்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியாக இருந்திருந்தீங்களா விவசாயிகள் இன்னைக்கு வந்து கஷ்டப்பட வேண்டிய, போராட வேண்டிய ஒரு அவலமான சூழ்நிலை இல்லை.
ஏன் நாங்கள் கண்ணால் பார்க்குறோமே, கண்ணால் பார்க்குறோம்.
கரலை பார்க்குறோம், அதான் சொல்கிறேன், ஏதோ இல்லாத கதைகளை யாரும் சொன்னால் பரவாயில்ல,
40 ரூபா 30 ரூபாய்க்கு இங்கே வந்து விற்கிறாங்க.
விற்கிறாங்க.
அப்போ அவர்களுக்கான அந்த கொள்முதல் விலை என்ன இருக்கும்?
சுத்தமாக கிடையாது.
நீங்கள் சொன்ன மாதிரி 4 ரூபாய் 5 ரூபாய்
நீங்கள் ஆமாம், இன்னைக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மாமரத்தை உருவாக்கி அதற்கு வந்து மருந்து தெளித்து நீங்கள் வந்து அதை பராமரிக்கிற விஷயங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
நிறைய கஷ்டம், நிறைய நிறைய கஷ்டம்.
நம்ம பார்த்துருக்கோம். நம்ம வந்து போன வருஷம்லாம் நம்ம தோட்டத்துக்கு வெளியே மாம்பழம்லாம் விற்பாங்க. நீங்கள் கிலோ வந்து 150 ரூபா 100 ஏங்க இவ்வளோனா பராமரிப்பு செலவு அவ்வளோ ஆகுதுங்க எங்களுக்கு. அதுவும் ஆர்கானிக் இன்ஆர்கானிக்னு அது நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும்போது போன வருஷம் நிறைய வந்து இந்த இப்போ செக் பண்ணி இந்த கல் போட்டு பழுக்க வைக்கிறாங்கிற அளவுக்கு அதை போய் அழிக்கிற வேலைகள் அதுவும் நடந்துச்சு. ஆனால் இந்த வருடம் இவ்வளவு மாம்பழம் வந்தும் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள தெரியாத ஒரு அரசாங்கம் இருக்கிறார்கள். அதை மாம்பழ கூழாகவோ இல்லை மதிப்பு கூட்டதாக என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு ஒரு தெளிவற்ற அரசாங்கம் இருப்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான நிலை.
சொல்கிறீங்க ஜெகதீஸ்வரன் சார். இப்போ இந்த மாம்பழத்தை தாண்டி ஒரு அரசாங்கம் 4.5 ஆண்டுகளாக ஆட்சி கிட்டத்தட்ட முடிக்க போகிறாங்க. இன்னும் எஞ்சி ஒரு 6-7 மாதம்தான். அதுக்கப்புறம் தேர்தல் நடைமுறைகள்லாம் வந்துடும் ஜனவரியோடு. இப்போ தான் ஜூன் மாதம் முடிய போதே இல்லை sir?
ஆமாம், மேமா
July, August, September, October, November, 5 மாதம் தானே இருக்குது. ஜனவரிக்கு அப்புறமே விவகாரம் முடிஞ்சது. நீ கூட்டணி கிட்டணி, அப்புறம் மாம்பழம் கரும்பு எல்லாமே மறந்துடும். இது அரசியல்வாதிகளுக்கு ஒரு பெரிய லாபம். நல்லா கவனிங்க. மாம்பழத்தையே பேசிக்கிட்டு இருக்க வேணாம், மாம்பழத்தை தாண்டி நம்ம சில பார்வை வரும். அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய 520 மேனிஃபெஸ்டோ வாக்குறுதிகள், அரசு என்ன செய்திருக்கிறது இந்த ஆட்சியில், எந்த மாதிரி துயரங்களை எல்லா செக்டோரியலும், அரசு வேலைப்பாடுகள், பொதுமக்கள், விவசாயிகள், சாமானியர்கள், தலையை தூக்குவார்கள், எல்லாருமே தலை தூக்கி வியாபாரம் பண்ணுகிற அன்றாட காட்சிகள், இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்த போகிறது? ஏன்னா வாக்குறுதி ரொம்ப பெருசு, ஏன்னா பெரிய அளவில் புரப்பகண்டா.
ஆமாம், இதில் நீங்கள் அந்த முக்கியமான 520 வாக்குறுதிகள் சொன்னாங்க. அது இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது.
ஓ, மாவட்டத்தில் தனி தனி.
மாவட்டத்துக்கு வேறு. உதாரணத்துக்கு கிருஷ்ணகிரினா நாங்கள் வந்து அங்கே மாம்பழ கூழ் நிறைய தொழிற்சாலைகளை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ சரி, ரைட். திருநெல்வேலி தூத்துக்குடினா கருப்பட்டி
கருப்பட்டி அந்த மாதிரி இந்த மாதிரி மதிப்பு கூட்டு விவசாயம் செய்வோம்னு பல விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அது வந்து நிறைய பேர் பார்க்குறதே இல்லை. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அந்தந்த ஏன்னா இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கும்போது கூட நான் சொன்னேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஈரோடு மாவட்டத்தில் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்களோ அதில் எவ்வளோ நிறைவேற்றப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைவேற்றப்பட்டே இருக்காது. நீங்கள் இந்த முக்கியமான இந்த 520 வாக்குறுதிகளே கூட அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. இப்போ அந்த கட்சியோட செய்தி தொடர்பாளர்கள் மற்ற விவாதங்களில் பேசும்பொழுது நாங்கள் 120 120 போயிட்டோம், சொல்லாதெல்லாம் செஞ்சு நாங்கள் முடிச்சிட்டோம், நாங்கள் 520 முடிச்சிட்டோம், டிக்கெட் அடிச்சிட்டோம்னு சொல்லி சொல்லுவாங்க. முதலமைச்சர் அவர்களே பேசும்பொழுது ஒரு மேடையில் 90%ங்கிறாரு, அப்புறம் அவர் 80ன்னு குறைச்சிக்கிறாரு, அப்புறம் 77ங்கிறாரு, என்னென்னமோ கணக்குகள் சொல்கிறார். உண்மையில் எத்தனை சதவீதம் நிறைவேற்றப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20% தான் நிறைவேற்றப்பட்டிருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும்.
80 பெண்டிங்.
80 பெண்டிங் தான். ஏன்னா நீங்கள் ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. அதான் நான் பல நேரங்கள் சொல்கிறது, நீங்கள் வேலைவாய்ப்புங்கிற ஒரு செக்டர் எடுத்துக்கலாம். வேலைவாய்ப்பு ஆண்டுக்கு 10 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம். 5 வருடத்தில் 50 லட்சம் வேலைவாய்ப்புகள். இவங்க வந்து நாங்கள் டிஎன் டேஷ்போர்டுன்னு ஒன்று வச்சுருக்கோம். முதலமைச்சர் வந்து அங்கிருந்தே பார்ப்பார், அவருடைய தலைமை செயலகத்திலிருந்தே பார்ப்பார், எத்தனை தொழிற்சாலைகள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது, எத்தனை வேலைவாய்ப்புகள் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் போன்ற விஷயங்களை சொல்லுவோம்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் வெளிப்படைத்தன்மையோடு கடந்த 4 வருடத்தில் நாங்கள் உருவாக்கிய வேலைவாய்ப்புகள் இத்தனை அப்படின்னு அவரோ இல்லை இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரோ சொல்லுவாங்களான்னு கேட்டிங்கன்னா சொல்ல மாட்டாங்க. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடும் பொழுது இந்த வேலைவாய்ப்புகள் வந்தால் நாங்கள் 6000 சொச்சம் வேலைவாய்ப்புகள் உருவாகும், இந்த தொழில் வந்தால் 7000 சொச்சம் வேலைவாய்ப்புகள் உருவாகும் சொல்லுவாங்க. அது எல்லாமே MOU sign பண்ணுற ஸ்டேஜ் மட்டும்தான், ஒப்பந்தம் தான் முதல் கட்டமாக.
புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான் முதற்கட்டமாக.
அந்த அவ்வளோதான்.
டீ கடையில் உட்காந்து பேசுவோம்.
அந்த ஒப்பந்தம் அதுவும் சைன் கூட ஆயிருக்காது. இது போட்டால் இந்த MOU sign பண்ணால் இவ்வளோ நடக்கும். இந்த MOU sign பண்ண பிறகு அது ப்ராசஸ் ஆகி அதற்கு பிறகு அந்த தொழிற்சாலையை துவங்கி அதற்கு பிறகு அவங்க வேலைவாய்ப்புகள் கொடுக்கிறது என்பது எத்தனை வருட காலமாகுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அப்போது இந்த இந்த 4 வருடத்தில் நீங்கள் உருவாக்கிய வேலைவாய்ப்புகள் எத்தனை, அது ஒன்று. ரெண்டாவது அவங்க சொன்னது அரசாங்க வேலைவாய்ப்புகள் காலி பணியிடங்களாக உள்ள 3 லட்சம் வேலைவாய்ப்புகளை நாங்கள் நிரப்புவோம். இன்றைக்கும் இருக்கிற கம்ப்ளைண்ட்டு பல இடங்கள்லையும் அது அரசு ஊழியர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், ஒருத்தவங்க ரிட்டையர் ஆனாங்கன்னா அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டே வர மாட்டேங்குது, நாங்களே வந்து எல்லா வேலைகளையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழலை நாங்கள் சிக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஸோ பார்க்குறோம்.
கடினமான ஒரு வேலை.
நீங்கள் எஸ்ஏ எக்ஸாம்ஸு, கான்ஸ்டபிள் எக்ஸாம்ஸ் அதுவும் தள்ளி போகுது, ரிசல்ட்ஸ் ஒழுங்காக வர மாட்டேங்குதுன்னு பார்க்குறோம். குரூப் 4 நடக்குது, குரூப் 4க்கு பிறகு ரிசல்ட் போடுறது எவ்வளோ டைம் ஆகுதுங்கிறத பார்க்குறோம். அப்போது ஒட்டுமொத்தமாக இந்த வேலைவாய்ப்புங்கிற ஒரு அம்சத்தில் எவ்வளோ பின்தங்கி இருக்கிறாங்க. +2 வரை படித்த மாணவர்களுக்கு அந்த நீர்நிலைகள் எல்லாம் பாதுகாப்போம், அதற்காக சில வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் சொல்லி சொன்னாங்க. எத்தனை லட்சம் சொன்னாங்க, அதுவும் நடக்கவில்லை. இது வேலைவாய்ப்புங்கிற ஒரு செக்டர். பொதுத்துறை நிறுவனங்கள் எதெல்லாம் வந்து நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் நாங்கள் ஆட்சி அமைத்து 3 மாதத்திற்கு ஒரு குழு அமைத்து அந்த நஷ்டத்திற்கு என்ன காரணம் என்பதை அறிந்து நாங்கள் அதை லாபத்தில் கொண்டு வருவோம். எத்தனை
எல்லாமே நீங்கள் சொல்கிறது அவ்வளோமே நம்பிக்கை ஊட்டக்கூடிய வாக்குறுதி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி தானே துரைக்கண்ணா சார்?
நீங்கள் வந்து நீங்கள் நான்
ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இல்லை. சரி, எங்கேயோ இந்த அரசு வந்துச்சுன்னா என் பிள்ளைக்கு கல்வி கடன் போயிடும்.
கல்வி கடன் முக்கியமான விஷயம். கல்வி கடன் சொன்னீங்க, ஒன்றும் இல்லை. நீங்கள் அந்த பொதுத்துறை நிறுவனங்களில் நீங்கள் லாபம் கூட ஆக்க வேணாம். எத்தனை பொதுத்துறை நிறுவனங்கள் நஷ்டத்தை குறைச்சிருக்கீங்க, நஷ்டம் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது.
ஓகே,
நீங்கள் கடன் வந்து போன ஆட்சி காலத்தில் நாங்கள் வந்து 4.5 லட்சம் 5 லட்சம் சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி கடன் எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க? நீங்கள் ஒரு பக்கம் நாங்கள் வந்து உதவித்தொகை கொடுக்குறோம், மகளிர் பேருந்து ரன் பண்ணுறோம், இதெல்லாம் சொல்லிட்டு எதை வச்சு நீங்கள் பண்ணுறீங்க? நீங்கள் சொந்தமாக எவ்வளவு இன்கம் ஜென்ரேட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து ஏதாவது புதுசாக சில விஷயங்கள் செய்தோம், இந்த புதிய விஷயங்கள்லேருந்து நாங்கள் ஏதாவது உருவாக்கணுமா? இல்லை. நாங்கள் புதுசாக வந்து விஸ்கி பிராந்தி புது புது பிராண்டு கொண்டு வந்திருக்கோம், நாங்கள் வந்து கடைகளை வந்து இன்னும் அதிகமான நேரங்களில் நாங்கள் திறந்து விட்டு நாங்கள் பண்ணுறோம். மணல் கொள்ளை, கட்டுக்கடங்காத மணல் கொள்ளை நடந்து கொண்டிருக்கின்றது, கட்டுக்கடங்காத கனிம வள கொள்ளை நடந்துட்டு இருக்குது, எல்லா மலைகளும் உடைக்கப்படுகின்றன. இதுதான் செய்திகளாக இருக்கே தவிர நாங்கள் அரசாங்கத்தில் ஏதாவது புதிய முதலீடுகளை ஈர்த்தோம் சேர்த்தோம்னா எதுவுமே இல்லை அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஊழல், நீங்கள் வந்து ஊழல் தலைவிரிச்சு ஆடுதுங்கிறது தெரியும். இந்த ஊழலை ஒழிப்பதற்கு லோகாயுக்தா சட்டத்தை நாங்கள் வந்து அதிமுக ரொம்ப மோசமான சட்டம் கொண்டு வந்துருச்சு, அந்த சட்டத்தை நாங்கள் தூசு தட்டி நல்ல சட்டமாக உருவாக்குவோம். இன்னைக்கு உங்களுக்கு லோகாயுக்தா ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியுமா? தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாது.
தெரியாது தெரியாது.
எத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் ஃபைலாக இருக்குன்னு தெரியுமா? யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமான்னு தெரியுமா? எதுவுமே கிடையாது. சேவை பெறும் உரிமை சட்டம் கொண்டு வரும்னு சொல்லி சொன்னாங்க நிர்வாகத்தை சரிப்படுத்துவதற்கு. இன்னைக்கு வரைக்கும் அது எதுவுமே தெரியல. நான் சொல்கிற விஷயங்கள் ஒரு 4-5 விஷயங்கள் மட்டும்தான். நீங்கள் ஒரு நாள் நீங்கள் அந்த 520 உட்காந்து நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா 24 மணி நேரம் பத்தாது. அவங்க செஞ்சதில் ஒரு 20% கூட.
இல்லை, இப்போ நான் உங்களே கட்டுப்படுத்துகிறேன் அந்த 55 நிமிஷத்துக்கு.
ஆமாம்.